உலகின் மிகச் செயலில் இருக்கக்கூடிய எரிமலைகள் சில உண்டு. அந்த வகையில் ஹவாயில் அமைந்திருக்கின்ற கிலாவோ எரிமலையும் ஒன்றாகும். குறித்த இந்த ஹவாயில் அமைந்திருக்கின்ற கிலாவோ எரிமலையானது மீண்டும் வெடிக்கத் தொடங்கியுள்ளது. இந்த எரிமலையின் லாவா ஓட்டங்கள், தீக்குளிக்கும் வெடிப்புகள் மற்றும் புவியின் இயற்கையின் சக்தி வாய்ந்த காட்சிகளை உலகம் முழுவதும் பார்த்த வண்ணம் இருக்கின்றனர். குறித்த இந்த எரிமலையானது சுற்றுலா பயணிகளுக்கும் விஞ்ஞானிகளுக்கும் பெரும் ஆர்வத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற போதிலும் ஹவாய் மக்களுக்கு சில பாதிப்புகளையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. குறித்த இந்த எரிமலையின் விவரங்கள் பற்றி விஞ்ஞானிகள் கூறுகையில், இதன் வீரியம் மிகவும் அதிகமாக இருப்பதாக கருதப்படுகின்றது.